ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இந்த சொரக்காய் முக்கால் கிலோ சொரக்காய் வாங்கி வச்சுருக்குது. அதை வந்து இப்படி பொடியாக கட் பண்ணணும். அதே போல் இந்த மஞ்சள் பூசணி இந்த மாதிரி தோலை சீவிட்டு சின்னதாக பொடி பொடியாக கலம் கட் பண்ணணும். இந்த மஞ்சள் பூசணி அரை கிலோ, சொரக்காய் முக்கால் கிலோ, தேவையான அளவு அரை மூடி தேங்காய் துருவனது. அடுத்தது வேர்க்கடலை வேர்க்கடலை நூறு கிராம் வேர்க்கடலை இதை வந்து மிக்சியில் பொடிச்சிடணும். அடுத்தது வந்து நான் வந்து வெள்ளை எள்ளு வச்சுருக்கிறேன். வெள்ளை எள்ளு வந்து ஒரு ரெண்டு பெரிய ஸ்பூனில் ரெண்டு, காஞ்ச மிளகா ஒரு ஏழு காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் கால் கிலோ வச்சுருக்கிறேன். பூண்டு ஏழு ப ஏ ஏழு பல்லு பூண்டை நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்தது பெரிய வெங்காயம் ஒரு பெரிய பெரிய வெங்காயம், ஒரு ஒரு புளி கருவேப்பிலை தழை, ஒரு புளி கொத்தமல்லி தழை. இது தேவையான அளவு உப்பு போட்டு இதையெல்லாம் வந்து நாம் ஆவியில் வேக வச்சு எப்படி செய்கிறது கூட்டு அப்படின்னு சொல்லி இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோவில் போகலாம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சட்டியில் தண்ணி கொஞ்சம் சூடாகணும். சூடான பிற்பாடு இந்த இட்லி தட்டி மூடியை இந்த மாதிரி துணியை போட்டு வச்சு ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த சொரக்காய் போடுறேன். அது சொரக்காயை ஆவியில் வேக வைக்கணும். அடுத்தது இந்த மஞ்சள் பூசணிக்காயும் அதோடு சேர்த்து நம்ம மஞ்சள் பூசணியை இப்படி வேக வைக்கணும். ஆவியில் வெந்து வெந்து நம்ம கூட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்குது. நான் வந்து இந்த சின்ன வெங்காயம் கால் கிலோ வச்சுருக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் சேர்த்தி அதோட சேர்த்தி நல்லா ஆவியில் வேக வைக்கணும். அதோட நான் வந்து ஒரு துணி அது மேலே போட்டுக்கிறேன். அப்போ தான் நல்லா வந்து ஆவி பிடிச்சி நல்லா வேகும். போட்டுட்டு மூடி போட்டுக்கலாம். வந்து சமையல் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றணும். ஒரு ஸ்பூனுக்கு கம்மியாக தான் நான் ஊற்றிருக்கிறேன். அதில் வந்து நான் கடுகு கடுகு உளுந்த பருப்பெல்லாம் நான் போடலை. இது வந்து எள்ளு மட்டும் பொரிச்சுக்கலாம், வரமிளகாயும் பொரிச்சுக்கலாம். அதோட நம்ம கருவேப்பிலை தழை ஒரு ரக்கு வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்து போட்டுக்குவோம். ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் பூண்டு சின்ன சின்னதாக பொடியாக வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து இதில் போட்டு நல்லா தொலாவி விட்டுக்கலாம். பூசணிக்காயும் சொரக்காயும் வெந்துருச்சா அப்படின்னு சொல்லி நான் நம்ம அந்த துணியை நீக்கிட்டு நம்ம பார்ப்போம்.
வெந்துருச்சா? நல்லா நசுக்கி பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சு. சுரக்காய் பாருங்கள், அது சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் இதில் வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்குது. இது சுகருக்கு, ப்ரெஷருக்கு, கொலஸ்ட்ராலுக்கு எல்லாம் சுரக்காய் ரொம்ப நல்லது. அது தவிர இந்த பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. அது பெரியவங்களுக்கு கூட கொஞ்சம் அறுபது வயசு இருந்தால் கூட, அறுபது வயசு எழுபது வயசு இருந்தால் கூட இந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னாக்க அவங்களுக்கு வந்து ஞாபக சக்தியெல்லாம் நல்லாவே வரும். இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு எடுத்துருக்கிறேன். உப்பு ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. சூப்பராக வெந்துருச்சு. இதுக்கு வந்து நம்ம சப்பாத்தி சப்பாத்தி வச்சுக்கலாம். இதில் வந்து நான் வந்து வேர்க்கடலையை வச்சுருக்கிறேன். வேர்க்கடலையை இந்த மாதிரி பொடிச்சு வச்சுருக்கிறேன். இதை சேர்த்து இதோட நம்ம கலந்துக்கலாம். தேங்காய் வந்து இப்படி துளி வச்சுருக்கிறேன். தேங்காய் பழம் அரை மூடி தேங்காயை அரை மூடி தேங்காயை சேர்த்து இப்படி நான் நல்லா இப்படி போட்டு கிளறி விட்டால் இதில் எள்ளு போட்டிருக்கிறோம், வெள்ளை எள்ளு, வேர்க்கடலையை பொடிச்சு போட்டிருக்கிறோம். பச்சை வேர்க்கடலையை நல்லா வறுத்து பொடிச்சு போட்டிருக்கிறோம். தேங்காய் துருவல் அரை மூடி போட்டிருக்கிறோம். மல்லித்தழையை தூவிடலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டேஸ்ட்டு பார்ப்போம். பார்க்கவே சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குங்க. இது மாதிரி செஞ்சாக்க சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கு. சப்பாத்திக்கும் இந்த கூட்டுக்கும் சூப்பராக இருக்குது. பை.